சரியா சன்சிங்க
போற வரைக்கும் வீடியோ எடுத்துட்டே முடியாது.
தெரியல.
ஏன்டா நீ வர நான் பார்த்தேன்.
ஓகே.
பேலஸ்
நீ நடந்தால் நடை அழகு அழகு. தெற்கு வட தெற்கு தெற்கு தான் வடக்கு அந்த சைடுல தான் வருவோம். தெரியும் எந்த சைடுல
கிழக்கு
எது தஞ்சாவூர் தெற்கு? ஆ
தெற்கு.
தெற்கு தான் நான் தான் சொன்னேன், வடக்கு வராதா அந்த சைடு எம்பூர் சைடு தான் வடக்கு வரும்.
தெற்கு உங்களது வடநாடு.
கோயம்புத்தூர் கூட வடக்கு தான் வரும்.
உங்க அதான் உங்களது வடநாடு, உங்களுதுலாம் நடுநாடா.
வடநாடு மேஸ்திரியா இருப்பாங்களா, அவங்க கிட்ட போய் கேட்டு பாரு, அது மாதிரி என்னென்ன இருக்கு சிமெண்ட் மாதிரி.
ஆ
அவங்க சித்தான வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
ஏய் மண்ணு மாரி இருக்கு அது மண்ணு.
அவங்க கிட்ட போய் கேளு.
வா.
இந்த செம்மண் இருக்குல்ல, செம்மண்
ஆ
மண்டல உதவி இயக்குனர் அலுவலகம் மாட்டா இது.
போன செம்மண் இருக்குல்லடா, செம்மண் இருந்து ஒரு லோடு கட்டு தண்ணி போட்டு அதுல வெல்லம் அவ்வளவுதான், வேற ஒண்ணும்.
ம் போடுவோம்.
தஞ்சாவூர் அரண்மனை. சூர்யா அப்படியே கெத்தா போங்க என்ட்ரன்ஸ்ல.
உள்ள என்ட்ரன்ஸ் மாதிரி தெரியல. மேல்நிலை பள்ளி
இங்க பாருங்க, செம்ம டிராயிங் பண்ணியிருக்காங்க.
என்ன செதுக்கா?
டிராயிங் டிராயிங் செம்மையாக டிராயிங் பண்ணியிருக்காங்க. வா, செம்மையாக இருக்கு ப்ரோ டிராயிங். சூர்யா வா. ஏ மேலே பாரு, டிசைன் சூப்பராக இருக்கு.
ஐயோ, எங்க போற?
எப்பவுமே அந்த காலத்து படிக்கலாம் நேராக தான் இருக்கும். இது இன்னும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். சில படிக்கலாம் அப்படி நேராக இருக்கும்.
ஐயோ ஐயோ, என்னது இது? டைனோசரா? திமிங்கலம் எப்படி இது இப்படி இருக்கும்? எடுக்கலாமா? கேமரா இருக்குண்ணா.
அதெல்லாம் எதுவும் இல்லை ப்ரோ, எடுக்க நம்மள எடுத்துக்கலாம் ப்ரோ, எடுக்க ப்ரோ. நீ இல்லை கேட்டாங்கன்னா பார்த்துக்கணும்.
செம்மையா இருக்கு. ஓ சூப்பரா இருக்குண்ணா. ஓ இது செம்மையா இருக்குண்ணா. இது பா பயங்கரமா இருக்கு வியூ. இந்த கிளைமேட்டுக்கும் இதுவும் சூப்பரா இருக்கு. ஐயோ சூப்பரா இருக்குண்ணா.
வேணாம்டா போட்டே எனக்கு கேப் இருந்தாலும் நினச்சேன் அர்ஜென்ட்
அண்ணா தஞ்சாவூருக்கு எந்த சைடு போனுச்சா? பெரிய பஸ்லேயே போகணும்.
தஞ்சை பெரிய கோவில். ஐயோ ஏ இவரா? இவரா?
ஏய், அவங்க வீட்டுல ஒரு போட்டோ பிடிச்சிக்கலாமா?
பொறுமை.
நடராஜர் அரங்கமாண்ணா
யார் அவரு அப்படின்னா?
பெரிய அர்த்தம்.
யார் இவரு? ஆ,
சாப்பாடு ராஜா.
ஏய், எப்படி சுத்தி இருப்பாங்க சிலைய? வா, வெள்ளைக்காரன் தானே அவன். வா, இத்தனை சிலை இருக்கு. ஓய்யோ
தெரியல என்ன அது இல்லாமல் அவங்களாம் உயிர் உயிரோட வாழ்ந்தவங்களா இல்லை கற்பனையாக வரைய.
சூர்யா, யார் இவரு சூர்யா? சோழ காலத்து கோயிலை பார்த்துட்டோம்.
பவர் பேங்க் நிறைய நிறைய இருக்கும் எல்லாத்துக்கும் நான் இதுல
பா,
இப்போ நாங்கள் சொர்க்கனின் சொந்த பூமியான தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம். தஞ்சாவூரில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர், நாங்கள் ஆறு பேர் வந்திருக்கோம். பேச சும்மா பேசுகிற ப்ரோ, இடத்துல எடுத்துடாத ப்ரோ. நீ
காலனிங்க என்னண்ணா
பி எழுபத்தி ஏழு
ஏய் என்ன ஷோ சிரிப்பு எல்லாருமே
என்ன பண்ணோம்? ஏ, மழை பெய்யுதுடா சூர்யா.
மழை வரட்டும் வரட்டும். நம்ம வந்தாலே
எல்லாம் பாறையில் செதுக்குனதா?
இல்லை சிமெண்ட்ல செஞ்சது பாறை தானே.
ஆ, அப்படியா? சூப்பர். என்ன சிமெண்ட்டு? சங்கர் சிமெண்ட்டா?
பாறை தானே அது?
ஆமாம், அதான் ஆனால் பாரு, ஆனால் இந்த இந்த சரௌண்டிங்கில் வந்து எங்கேயுமே வந்து இது இல்லவே இல்லை அந்த பாறை.
ஏய் சூப்பராக இருக்கு பேரு. என்ன
பாருங்க, இவரு தான் சூர்யா ப்ரோ தான் அழகா இருக்காரு.
அப்படியா?
ஏன்னா இப்பதான் என்னைய சொன்னேன்.
எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதா.
மழை பெய்யுது, மழை பெய்யுது,
இது வந்து பக்கத்துல இருந்து பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமா தெரியல ப்ரோ. ஆனால் தூரத்துல இருந்து பார்த்தா தான் ப்ரோ பிரம்மாண்டமா இருக்குது இது. என்ன சொல்றீங்க நீங்க?
ஸ்டார்ட் ஆயிடுச்சா மழை?
மழை பெய்யுது. ஆனால் நல்லது ஒரு இது. நான் நனைஞ்சிட்டேன், குளிச்சிட்டேன்.
கைஸ், இதுதான் நான் வந்துட்டு ஒரு சவுண்டெல்லாம் பேசினா என்னையெல்லாம் வந்து அடிச்சிடுவாங்க.
சவுண்டாக பேசு, மைக் எடுத்துட்டு வரல.
நான் வேற ஒரு பொய் சொல்ல போகிறேன்.
ம் ஆ
என்ன காண யாருமே.
நான் நான் ஒரு பொய் சொல்ல போகிறேன்.
சொல்லு. ம்
நான் வந்து நான் தான் ராஜராஜ சோழன். அவரோட இந்த காலத்தில் வாழ் அது எப்படி சொல்லுவாங்க எனக்கு தெரியல. நான் வந்துட்டு ஹண்ட்ரட் டூ தௌசண்ட் செஞ்சுரியில் இந்த கோவிலை கட்டினதா சொல்லி எல்லோரும் சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியல.
வா.
அதனால தான் வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே கால் எடுத்து வச்சோடனே உள்ள ஒரு
ஏய் அழிஞ்சிட்டு வருது ஒன்று ஒன்றும். வா நந்தி பாரு சுற்றி. ஏன்னா இவ்வளோ கூட்டமாக இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ கூட்டம்னு கூட்டம்.
இதெல்லாம் நான்லாம் உள்ளார போய் பார்க்கல, நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன்.
ஏய் உள்ளலாம் போவேனடா,
நான்லாம் பார்த்துட்டேன், நீங்கள் பாருங்க போயிட்டு.
நான் பார்த்தது இல்லை.
புறா புறா பா.
ஏ ஷூட்டிங் கட்டினதா இருக்கும் இது.
ஏய்
க்ளீன் பண்ணணும் இதை வந்துட்டு.
இந்த பேர் இது இதுதான் ஒரே பாறையில் சுற்றிங்கன்னு தான். போய் பாருங்க, போயிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வரேண்ணா. கும்பிடுங்க.
இடுப்பு வேறு வலிக்குது எனக்கு. ஆமாம் ப்ரோ, அங்கே போய் உட்காரலாம் ப்ரோ.
செம்ம இல்லை?
வா ப்ரோ, சாலியாக சாலாக்கா உட்காந்துருக்கலாம், சைட் அடிக்கலாம்.
ஆ செம்ம.
போயிட்டு யார் யார் இல்லை இப்போ நாலு பேருமே போகிறாங்களா உள்ளார?
ம் எங்கே உட்காரலாம்?
ஏதோ இந்த மூலையில்
இங்கே உட்காரலாம். வா வா, இங்கே உட்காரலாம்.
இங்கே ஒரு பீரங்கி குண்டு ப்ரோ.
எங்கே?
இந்த
ஏன் இப்படி இங்கே இருக்கு?
பீரங்கி என்ன தெரியல,
இப்படி பார்த்த மாதிரி இருக்கு. இப்போ இங்கே பாரு. இது என்னது? பழைய நூற்றாண்டு பீரங்கி. கல்லா என்ன இரும்பா அது?
இரும்பு இரும்புன்னு நினைக்கிறேன்.
ஆ இரும்பா?
ஆமாம், இது என்னன்னே தெரியலையே.
ஐயோ
What is this bro? Post போடுறீங்க.
அதெல்லாம் போடல. செம்மையா இருக்குல்ல?
ஆனால் போடல. செம்மையா இருக்குல்ல? வா வா, தண்ணி தொட்டி எடுத்து. ஏய்
நம்ம நண்பர்கள் எல்லாம் அங்கே தான் வந்துட்டுருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு, இன்னொரு ப்ரோ கீழே இறங்கிட்டார். வந்தாங்கன்னா வேறு பிளான் ஏதாவது இருந்தால் நம்ம போகலாம். அவர் கை கட்டுறாரு பாருங்க. அங்கே இருக்கிற பிரதர் வருவாங்கன்னு இங்கே இருக்கிறவர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
எடுத்தாச்சு, வாங்க உக்காரலாம். ஏய் சமீர், மேலே மேலே எடு, பூரா பறக்குது. டைமிங் மிஸ் பண்ணியே. எப்படி இருந்தது? அவ்வளோ எட்டு செகண்ட் பாத்தியா? செம பெருசா இருந்ததா? அதில் பாதி வரைக்கும்
இவர் தான் ராஜராஜ சோழன் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜராஜனை பற்றி சொ
சிவசிவா ஓம் சிவாய.
ராஜராஜ ராஜராஜ சோழனை பற்றி ஆராய்ச்சி பண்ணதில் நம்ம இவர் பேர் சூர்யா, இவர் தான் ராஜராஜ சோழனா.
போட்டுட்டே இல்லையா? அப்புறமா இப்பயா உட்காருங்க.
அந்த கு- அந்த குருமார்கள் ஒருத்தர் இருந்தாராம். அவர் சொன்னாராம். அவர் வந்து என்ன ஆச்சு, கும்பாபிஷேகம் பண்ணும்போது கூட ஒன் ஹவரும் போக முடியாது, ஒன் ஹவர் பண்ண முடியாது.
வெளியே வெளியவே இது பண்ணிருப்பாங்க
ஆஹா. வந்து என்ன சொல்ற, அவர் வந்து என்ன ஆச்சு, இப்ப அவர் வந்து இல்ல சமஸ்கிருதம் மட்டும் தான் பண்றேன் இது வந்ததுனால வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, மேலே பண்ண முடியாது. எவ்வளவு தூரம் எவ்வளவு ஹைட்ல இருக்குமோ.
யாரா பண்ண முடியாதுன்னா
ஆஹா, இவ்வளவு சொல்ல மேல மேல இருந்து மெயின் கோபுரத்துலயே இங்கேயே அங்கேயே இருந்து மேல போயிட்டு கோபுரத்துலயே அங்கேயே இருந்து தண்ணி கிண்ணி எதுவும் தரும் அங்கேயே இறந்துட்டாருன்னு சொல்றாரு. ஆமா, அப்படியே இறந்துட்டாராம். அந்த சாபம் வந்து இதுக்கப்புறம் வந்து உங்க வம்சத்துல யார் வந்து கோபுரத்து இந்த கோவில் வந்து எப்படியாப்பட்ட பதவியில இருந்தாலும் வந்தாலும் உங்களுக்கு அத்தனை அத்தனை பதவியே இருக்காது.
ஆ.
அந்த பதவியே இருக்காது.
கர்நாடகா அதுல இருந்து இங்க யாரும் வரமாட்டாங்க.
அதாவது இந்த கோபுரத்துக்கு மெயின் வழியா வரக்கூடாதுன்னாங்க.
ஆ இதுக்கு போயிருக்காங்க மேல.
ஆனா மேலே நிற்கிறாங்க.
ஏய், நீயே மேல போய் நின்னா உன்னை
வந்து கையை வச்சா அவங்களோட பதவி போயிட்டு பயப்படுறாங்க.
உண்மையில் அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது ப்ரோ.
சா வச்சிருவேன். அதெல்லாம் ரியலா நடந்துக்குது.
எனக்கெல்லாம் நம்பிக்கையே கிடையாது.
ஏய், நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன்.
இது வரைக்கும் இது வரைக்கும் யார் பதவியில இருந்தாங்க கோயில
ஏய், என்னடா கஷ்டப்படுறானுங்க வேற. எல்லாம் சாப்பிட்டு தான் போனானுங்க.
எல்லாம் எனக்கு என்ன தெரியுமா ஒரு இதுவு, திருடுறவனும் நல்லா தானே இருக்கிறானுங்க.
அதுனா உண்மைதானா? அதான் உண்மையான விஷயம்.
Yeah.